காதலை பல விதமா இயக்குறதுல selvaraghavan கை தேர்ந்தவர். அழகா காட்டுறதுக்கு கௌதம் மேனன் வெள்ளித்திரையில பல இயக்குனர்கள் தங்களோட இயக்குற காதல் படங்களை தடம் பதிச்சுட்டு போறாங்க. அந்த வகையில போன ஞாயிறு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி வெளிவந்த ippadikku mani அப்படின்ற குறும்படமும் காதலை ரொம்பவும் அழகா காட்டியிருக்காங்க. நடிகர், நடனம் ஆடுறவங்க அப்படின்னு தன்னோட திறமைகளை வளர்த்து கொண்டுட்டு இருக்க கனா காணும் காலங்கள் ராகவேந்திரா தான் இந்த குறும்படத்தை இயக்கியும் தயாரிச்சும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல அருண் மற்றும் விலாசினி தான் கதையோட உயிரோட்டங்கள். இந்த உயிரோட்டங்களுக்கு உயிர் கொடுத்தது என்னவோ பாடகர் sai sharan. இவர் தான் சூப்பர் சிங்கர்ல வெற்றி பெற்றவர். ஒரு விபத்துல தன்னோட பாதி முகத்தை தீக்காயங்களால இழந்து எல்லோராலையும் ஒதுக்கப்பட்ட நிலையில அந்த பெண்ணை ஒரு மனநலம் பாதித்த மணி அப்படின்ற இளைஞன் காதலிக்கிறாரு. அந்த பெண்ணோட கற்பனையிலேயே வாழ்ந்து தன்னோட கையிலையும் அந்த பெண்ணோட பேரை பச்சையும் குத்திக்கிறாரு. ரோட்ல நடந்து போகும்போது திடீர்னு மணி மயங்கி விழறதால அவரோட டைரி ரோட்ல கிடக்க அது செல்வியோட கையில போய் கிடைக்குது. அந்த நேரம் மணியை குணப்படுத்த வெளிநாடு அனுப்பி வைக்கிறாரு மணியோட அப்பா. சரியா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வெளிநாட்டுல இருந்து நல்லா குணமாகி திரும்பவும் மணி ரோட் ஓரத்துல மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில பரிதாபமான கோலத்துல செல்விய பாக்குறாரு. செல்வியை பத்தி மணி அங்கிருந்த சிலர்கிட்ட விசாரிக்கிறாரு. அவங்க இவ்வளவு கேக்குறீங்களே, உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது மணின்னு சொல்றாரு. மணி அப்படின்ற பேரை கேட்டதும் செல்வி அதிர்ச்சியிலேயே இறந்து போயிடுறாங்க. அங்கிருந்து போற மணி தான் கையில பச்சை குத்தி இருக்க செல்வி அப்படின்ற பெண்ணு தான் இறந்து போய் இருக்கிறது தெரியாம அந்த பொண்ணை தேடி செல்லும் போது படம் முடியுது. காதலை ஒரு புதிய பரிமாற்ற கோணத்துல சொல்ல முயற்சித்து அதுல வெற்றியும் பெற்றிருக்காரு ராகவேந்திரா. மணியா வர அருண் மற்றும் முதல் முறையா நடிச்ச விலாசினி ரெண்டு பேரோட நடிப்பும் ரொம்பவும் பாராட்டுக்குரியது. அது மட்டும் இல்லாம நம்ம உருக வைக்கிறதுல பின்னணி இசைக்கும் பாடலுக்கும் முக்கியமான பங்கும் கிடைச்சிருக்கு.